ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடின உழைப்பு தான் வெற்றிக்கு வழி என தொடர்ந்து போதிக்கப்பட்டு வரும் நிலையில் கடின உழைப்பால் வெற்றி என்பது வெறும் கட்டுக்கதை என நெட்ஃபிக்ஸ் இணை நிறுவனர் மார்க் ராண்டால்ப் தெரிவித்திருக்கிறார். பெரும்பாலும் வெற்றிகரமாக முன்னேறுகிற சிஇஓக்கள் மற்றும் தொழில் முனைவோர்களுக்கு ஒரே மாதிரியான திறன் உள்ளது. அதுதான் எந்த பிரச்சனைக்கு முதலில் தீர்வு தேவை என்பதை முன்னுரிமைப்படுத்தும் திறன். அதற்கெல்லாம் கடின உழைப்பு தேவையில்லை. வெற்றிக்கு கடின உழைப்பு தான் வழிவகுக்கும் என்பதெல்லாம் கட்டுக்கதை என்றே நான் நினைக்கிறேன். எனக்கு பல சிக்கல்கள் இருக்கிறது என்றால் நான் எந்த பிரச்சனைக்கு கவனம் செலுத்துகிறேன் என்பதை மிகவும் புத்திசாலித்தனத்துடன் முடிவு செய்வதில்தான் என் வெற்றிக்கான வித்தியாசம் இருக்கிறது. இதில் நான் கோட்டை விட்டால் எனது வெற்றிக்கான வாய்ப்புகளை இழக்க நேரிடும். ஆரம்பத்தில் நம் தயாரிப்புகளால் வாடிக்கையாளர் எதிர்கொள்ளும் சிரமங்களை வாடிக்கையாளர் கவனிப்பதற்கு முன்பே அதை சரி செய்ய வேண்டும் என முயற்சிப்பேன். ஆனால் காலப்போக்கில் வாடிக்கையாளர்களின் சிரமம் என நான் நினைத்தவை எல்லாம் அந்த தயாரிப்பை மெருகூட்ட பயன்பட்டதே தவிர அதில் வாடிக்கையாளர்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை என்பதை உணர்ந்தேன். எனவே ஒரு திட்டத்தை செயல்படுத்த தொடங்கி அது பரிபூர்ணமடைவதற்கு முன்பே வாடிக்கையாளர்களின் கருத்துக்களை கேட்க தொடங்கினேன். அப்போதுதான் இது நல்ல யோசனையா, இதில் இருக்கும் சிக்கல்கள் என்பது போன்ற அதிமுக்கிய தீர்வு, வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்பு என எல்லாவற்றையும் அறிய முடியும். மார்க் ராண்டால்ப் கடினமாக உழைத்து அந்த திட்டத்தை முழுமைப்படுத்திய பிறகு அதில் வரும் சிக்கல்களை சரி செய்வது என்பது எப்படி வெற்றிக்கு வழிவகுக்கும். இது போன்ற சோதனைகளில் ஒன்றுதான் நெட்ஃபிக்ஸ் பயன்படுத்தும் பயனரை அதிகரிக்க செயல்படுத்தும் திட்டம். நெட்ஃபிக்ஸை குறைவாக பயன்படுத்தும் பயனர் அவரின் அனுபவத்திற்கு ஏற்ப சந்தா செலுத்தும் திட்டங்களை செயல்படுத்தினோம். அதன் மூலம் அதிக பயனர்களை சேர்த்தோம். இது பயனரை அதிகரிக்க உதவிய ஒரு எளிய தீர்வாகும். 2014ஆம் ஆண்டு ஸ்டான்ஃபோர்டு ஒரு ஆய்வு தகவலை வெளியிட்டது. அதில் நீங்கள் ஒரு வேலை செய்து முடிக்க 50 மணி நேரத்திற்கு மேல் வேலை செய்கிறீர்கள் என்றால் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் உற்பத்தி திறன் குறைகிறது. அதற்கு பதிலாக உங்கள் சக ஊழியர்களுடன் நல்ல உறவை ஏற்படுத்தி அவர்கள் உங்கள் வேலையை பற்றிய கருத்தை தெரிவிக்கும் வகையிலான கால அட்டவணையை பயன்படுத்தினால் உங்களின் உற்பத்தி திறன் பல மடங்கு அதிகரிக்கும் என தெரிவித்திருந்தது என குறிப்பிட்டிருக்கிறார்.